நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இந்திய இராணுவத்தினுடைய புதிய கோல்டு ஸ்ட்ரைக் திட்டம். ஏற்கனவே கோல்டு ஸ்டார்ட் அப்படின்னு இருந்துச்சு, இப்போ இது வந்து அதை மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதை பற்றி பார்க்கலாம். இது வந்து ஏன் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அச்சத்தை கொடுக்குது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த டெல்லி பிளாஸ்ட்ல பாகிஸ்தானுக்கு நேரடி தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக தெரிஞ்சிருச்சு. பாகிஸ்தானுக்கு எதிரான ஆதாரங்கள்லாம் இந்தியா வந்து சேகரிச்சு வருது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் இந்த கோல்டு ஸ்டார்ட் டாக்டரைனுக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். வாங்க ஃபுல் வீடியோவில் போய் பார்க்கலாம். சரி, இப்போ இந்திய ராணுவத்தில் ஒரு அதிரடியான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஆபரேஷன் அகண்ட பிரகார் அப்படின்ற பயிற்சியில இந்திய ராணுவம் தனது அச்சுறுத்தலுக்கான கொள்கை, அதாவது இந்த மிலிட்டரி டாக்டரைன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோல்டு ஸ்டார்ட் என்பதில் வந்து இருந்து கோல்டு ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் ஒரு மேம்பட்ட நிலைக்கு மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோல்டு ஸ்ட்ரைக் திட்டம் இப்போ நடைமுறையில வந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். இதுக்கு தான் வந்து பாகிஸ்தான் ரொம்பவே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத தாக்குதலை நடத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே இந்திய ராணுவம் அவங்க எல்லைக்குள்ள போய் தாக்குதல் நடத்தி முடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி சாத்தியமாகும்? இந்த ருத்ரா பிரிகேடு என்ன செய்யுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் ராஜஸ்தானுடைய ஜெய்சால்மரில் உள்ள தார் பாலைவனத்தில் இந்திய ராணுவம் ஆபரேஷன் அகண்ட பிரகார் அப்படின்ற ஒரு மாபெரும் பயிற்சி வந்து நிறைவு செஞ்சுது. இந்த கொள்கையை, அதாவது இந்த நியூ டாக்டரைன் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வந்து அதை சோதிச்சும் பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பயிற்சியின் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரா ஒருங்கிணைந்த அனைத்து படைப்பிரிவு, அதாவது இன்டகிரேட்டட் பேட்டில் குரூப் அப்படின்ற புதிய ராணுவ பிரிவு வந்து இந்திய ராணுவம் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது முப்படைகளினுடைய ஒருங்கிணைந்த ஆபரேஷன் த்ரிஷூல் இருக்கு இல்லையா, அது ஒரு பகுதியான பயிற்சியாக தான் வந்து இதை பார்க்குறாங்க. இந்த ருத்ரா பிரிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது என்னென்னு பார்க்கலாம் ஃபுல் டீட்டெயிலா. அனைத்து படைகளையும் முதல்ல ஒருங்கிணைக்குது, அதாவது ஆல் ஆர்ம்ஸ் இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தரைப்படை, அதாவது இன்ஃபான்ட்ரி, அதுக்கப்புறம் கவசப்படை ஆர்ம்டு பிரிகேட் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீரங்கி படை ஆர்ட்லரி குரூப் தனியாக இருக்கும், அதுக்கப்புறம் வான் பாதுகாப்பு அதாவது ஏர் டிஃபென்ஸ் தனியாக இருக்கும், அப்புறம் இன்ஜினியரிங், அப்புறம் வந்து ஸ்பெஷல் ஆபரேஷன் ஃபோர்ஸஸ், இதெல்லாமே வந்து தனித்தனி பிரிவாக இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த எல்லா பிரிவையும் பார்த்தீங்கன்னா ஒன்னா சேர்த்து ஒரே சிங்கிள் பிரிகேடா வந்துட்டு மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையான சண்டை வரும்போது இந்த தனித்தனி பிரிவுகளுக்குள்ள ஒருங்கிணைப்பு, அதாவது ஒரு கோஆர்டினேஷன் செஞ்சு முடிவெடுத்து செயல்பட நேரம் அதிகமாகும் அப்படின்றதுனால இப்போ எல்லாமே ஒரே யூனிட்டா இருக்கிறதுனால ப்ரீ இன்டகிரேட்டட், அதாவது ஒரு முன்னாடியே வந்துட்டு பாத்தீங்கன்னா அதை இன்டகிரேட் பண்ணி வச்சதுனால எந்த நேரத்துல எப்படி சண்டை வந்தாலும் நம்ம வந்து தயார் நிலையில இருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ருத்ராவில் இருக்கக்கூடிய புதுமைகள்லாம் என்ன அப்படின்னு பார்ப்போம். ருத்ரா பிரிவில் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி ட்ரோன் பிளாட்டூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய குரூப் இருக்கு. இது ஆளில்லா விமானங்கள், அதாவது UAVs, அப்புறம் தாக்கும் ட்ரோன்கள், அதாவது லாய்டர் அம்யூனிஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது நம்மளுடைய அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம யூஸ் பண்ணோம், இஸ்ரேல்ல இருந்து வாங்குனது பிளஸ் நம்மளோடது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப்ல இருக்குன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மின்னணு போர் சாதனங்கள், அதாவது பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டிவைசஸ், இது போன்ற எல்லா விஷயங்களும், அதாவது ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இதுல இந்த பிரிவில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகம், அப்புறம் சுறுசுறுப்பு மற்றும் லித்தல்னா அபாயகரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது, அந்த மாதிரியான மூன்று விஷயங்களும் மையமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு குரூப்பாக வந்து இந்த ருத்ரா பிரிகேட் வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த கோல்டு ஸ்டார்ட் அதுல இருந்து கோல்டு ஸ்ட்ரைக் வர என்ன வேறுபாடு அப்படின்னு நம்ம பார்க்கணும். முதல்ல நேரத்தை மச்சப்படுத்துற திட்டம் இது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாகிஸ்தானுக்கு பயம் வர்றதுக்கு இதுதான் வந்துட்டு முக்கியமான காரணமாக பார்க்கிறோம். பழைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அணு ஆயுத போர் வரம்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நியூக்ளியர் த்ரெஷ்ஹோல்டை வந்துட்டு தாண்டாம குறுகிய கால குறிப்பிட்ட இலக்குகளை கொண்ட சண்டையை வந்து விரிவா முடிப்பது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நியூக்ளியர் வாரா போயிடக்கூடாது, ஆனா குயிக்கா போயிட்டு ஒரு ஆபரேஷனை முடிச்சு அதிக விளைவை ஏற்படுத்திட்டு வரணும் அப்படின்றது தான் பழைய இந்த கோல்டு ஸ்டார்ட் டாக்டரின் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனா இப்போ இந்த கோல்டு ஸ்ட்ரைக் டாக்டரின் எப்படி மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிரி வந்து யோசிப்பதற்கு முன்னாடியே வந்து தாக்குறது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம எதிரியோட பதிலளிக்க விடாம குறுகிய காலத்திலே இலக்குகளை அடையிறது தான் வந்து இந்த புது ஐடியா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா 2001 பாராளுமன்ற தாக்குதலுக்கு பிறகு படைகளை வந்து களம் இருக்கிறதுல வந்து அதாவது நம்மளோட ஆர்மியை மொபிலைஸ் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா 1ல இருந்து 1.5 மாசம் வரைக்கும் ஆச்சு. நமக்கு இது நல்லாவே தெரியும். அந்த டைம்ல வந்துட்டு மொபிலைஸ் பண்றதுக்கு அத்தனை நாட்கள் எடுத்துக்கனால பாகிஸ்தானும் வந்து ஈக்குவலா அந்த சைட்ல வந்து மொபிலைஸ் பண்ணாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மொபிலைசேஷன் நேரம் வந்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அனைத்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ருத்ரா பிரிகேட் போல எப்பவுமே தயாராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட பலம், அதாவது மெதுவா படைகள் நகரும் போது பாகிஸ்தான் வந்து தயாராயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது நமக்கு ஏற்கனவே இந்த 2001 தாஜ் ஹோட்டல்ல நடந்த தாக்குதல்ல நமக்கு தெரியும். ஸோ மேலும் சர்வதேச நாடுகள் வந்து அழுத்தம் காரணமா இந்தியா வந்து பின்வாங்க நேரிடும் அப்படின்னு சொல்றது. அதாவது வார் நம்ம பண்ண போறோம் அப்படின்னும் போது அமெரிக்கா உட்பட வெஸ்ட் கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, உடனே வந்து இல்லை சண்டை போடக்கூடாது, நாங்கள் உங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம் மிரட்டுவாங்க. பட் இந்த புது கோல்டு ஸ்ட்ரைக் மூலியமா எந்த தாமதமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சர்வதேச அழுத்தம் வர்றதுக்கு முன்னரே வந்து நம்ம இலக்குகளை அழிச்சிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது என்ன சொல்றாங்கன்னா ஒரு போச்சஸ் டு ஹிட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா ரெடியாவே எப்பவுமே இருப்போம் நம்ம தாக்குறதுக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அரசியல் ரீதியா முடிவு எடுக்கப்பட்ட அடுத்த வினாடியா வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து படைகளும் வந்து ஒருங்கிணைஞ்சு தாக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. டிலேவே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரை சர்வீஸ் அண்ட் நெட்வொர்க் போர் முறை, அதாவது மூணு சர்வீஸும் சேர்த்து எப்படி நம்ம வந்து ஒர்க் பண்ண போறோம் அப்படின்றது இந்த கோல்டு ஸ்ட்ரைக்ல இருக்கு. இந்த கோல்டு ஸ்ட்ரைக் வெறும் வந்து தரைப்படை மட்டுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இது முப்படைகளும் ஒருங்கிணைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், அப்புறம் வந்து நேவி, இந்த மூணுமே வந்து ஒன்னா செயல்பட்டு ஆபரேஷன் திரிசூல் பயிற்சி வழியா வகுத்திருக்கு. அதாவது எப்படி வந்து இந்த ஆபரேஷன் திரிசூல்ல வந்துட்டு மூணு பேரும் வந்துட்டு இன்டகிரேட்டடா ஒர்க் பண்ணாங்க அப்படின்றத வந்து நம்ம எக்ஸாம்பிளா பார்த்தோம். இந்தியா வந்து தனது நெட்வொர்க் மையப்படுத்தப்பட்ட போர் யுக்தி, அதாவது நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர் வந்து சோதிச்சிருக்கு இந்த ஆபரேஷன் திரிசூல்ல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது ராணுவத்தினுடைய ரேடாரு, கடற்படையினுடைய ட்ரோனு, விமானப்படையினுடைய செயற்கைக்கோள் தரவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நெட்வொர்க்ல இணைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலமா வந்து ஒரு ராணுவ வீரர் ஒரு எதிரியை பார்த்தார் அப்படின்னா கடற்படையின் ஏவுகணை மூலமா அதை தாக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. தகவல் ஒருங்கிணைப்பு, அதாவது இன்டகிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நடக்கும் இந்த ஒரு விஷயத்துல அப்படின்னு சொல்றோம். இந்த முன்னேற்றம் தான் பார்த்தீங்கன்னா எதிரினுடைய எதிர்வினைய நேரத்தை, அதாவது அவங்களுடைய ரியாக்ஷன் பண்ற நேரத்தை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்கு ஒரு சாதாரண தடுப்பு சக்தி, அதாவது டிட்டரன்ஸ் போச்சர் வந்துட்டு இந்த கோல்டு ஸ்டார்ட் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பேசிக்கா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இனிமேல் இந்தியாவை தாக்க துணிஞ்சுன்னா உடனே வந்து அழிவு நிச்சயம் அப்படின்ற மாதிரி தான் இதுல வந்து நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த இந்திய ராணுவத்தினுடைய இந்த புதிய கோல்டு ஸ்ட்ரைக் கொள்கை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டினுடைய பாதுகாப்புல ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராணுவத்தினுடைய வலிமையையும் வேகத்தையும் பல மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 2008 நடந்த மும்பை தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைய டெல்லி சதித்திட்டத்துக்கும் ஒப்பிடும்போது, அதாவது 2008 நடந்த பாம்பே தாக்குதலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போது நடந்த இந்த டெல்லி தாக்குதல், இது ரெண்டுத்தையும் ஒப்பிடு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பாதுகாப்புல ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் வந்து நமக்கு புரியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முதல்ல 2008 மும்பை தாக்குதலை நம்ம பார்க்கணும். மும்பை தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி நேரம் எவ்வளவா இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது தாஜ் ஹோட்டல்ல என்ன நடக்குது அப்படின்னு புரியவே வந்து நமக்கு ஒரு நாள் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. என்எஸ்ஜி கமாண்டோ வர்றதுக்கு வந்து தாமதமும் ஆச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 30 நிமிஷத்துக்குள்ள தீயணைப்பு படை, என்எஸ்ஜி கமாண்டோஸ், அப்புறம் குயிக் ரெஸ்பான்ஸ் டீம் இவங்க எல்லாமே வந்து சம்பவத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி பாம்பிளாஸ்ட் அப்போ இமீடியட்டா எல்லாமே சோர்ஸும் அங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு, அதாவது முதல் முறையா வந்து தாக்குதலை வந்து பார்த்ததுனால தான் போலீஸ் மற்றும் உளவுத்துறையினர் வந்து ஒருங்கிணைப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுது இந்த மும்பை தாக்குதல் அப்போ. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறையான ஐபி ஆகட்டும், ராவ் ஆகட்டும், என்ஐஏ இவங்களுக்கு இடையே வந்து சிறப்பான ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதல் முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கு. அதாவது டெல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்க வேண்டிய ஒரு நேரம். ஆனா பட் இவங்க எல்லாமே கோஆர்டினேட்டரா ஒர்க் பண்ணதுனால குயிக்காவே இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த ஒரு பிளாஸ்டோட முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ பொதுவான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போதைய அரசியல் தலைமை வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஒரு உறவை வந்து மேம்படுத்திட்டே போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுச்சு. ஆனா அது ஒரு தவறான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணமாச்சு லேட்டரா நமக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை துளியும் நம்ம நம்ப போறது கிடையாது. இப்போ இருக்கிற கவர்மெண்ட் பாகிஸ்தானை வந்து கொஞ்சம் கூட வந்துட்டு ஒரு நாடா கூட கருதுறது இல்லை. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்துட்டு எப்போ வேணாலும் அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க தயங்கவும் தயங்காது அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். ஓகே, இப்போதைய நிலையில வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத தாக்குதல் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். ஓகே, அந்த அளவுக்கு நம்மளுடைய பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறையினுடைய ஒருங்கிணைப்பு மிக சிறப்பாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். சரி, பாகிஸ்தானோட நிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இனி அவங்களுக்கு சிக்கல் தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது நம்ம இங்க ரெண்டு விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறோம். ஒன்னு இந்திய உளவுத்துறை ராவோடது வெர்சஸ் இவங்களுடைய அந்த ஐஎஸ்ஐ, பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ. சரி, இந்திய உளவுத்துறை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 16-17 வருஷமா பார்த்தீங்கன்னா பெரிய தாக்குதல் நடக்காம தடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா நம்ம தான் வல்னரபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். நிறைய வந்துட்டு எப்படி இந்தியாவை வந்து தாக்கலாம், இந்திய மக்களை கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லஷ்கர் தொய்பா, ஜெய்ஷே முகமது இவங்க எல்லாமே இந்த பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐயோட பேக்கப்ல வந்துட்டு எப்போதுமே அதுதான் ஒரு குறிக்கோளாக இருக்காங்க. இருந்தாலும் நம்மளுடைய உளவு அமைப்பை வந்து இதை வெற்றிகரமா வந்து தடுத்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனா பாகிஸ்தான் உளவுத்துறையான ஐஎஸ்ஐ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நாட்டிலே நடக்கும் இந்த டிடிபியோட தாக்குதல் வந்து தடுக்க முடியாம திணறுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் அரசியல் அமைப்புல மாற்றத்தை செஞ்சு அதிகாரத்தை வந்து குவிப்பதனால நீதிபதிகள் எல்லாமே அங்க ராஜினாமா செய்ய தொடங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது பாகிஸ்தான் உள்நாட்டு போராட்டத்தை வந்துட்டு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றோம். மேலும் இந்த டிடிபி தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் உள்ள தாலிபான் மீது வந்து பார்த்தீங்கன்னா வான்வழி தாக்குதல் எல்லாம் நடத்துறாங்க. இது மாதிரி வந்து பாகிஸ்தான்ல பயங்கர குழப்பமான நிலைகள் தான் இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்தியாவுடைய எல்லை பாதுகாப்புக்கு இது ஒரு சவாலாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பாகிஸ்தான்ல என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும் அவங்க அந்த பிரச்சனைகளை திசை திருப்ப இந்தியா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம ப்ரீவியஸாக பார்த்துட்டு வர ஒரு விஷயம் தான். ஆனால் நாம இப்போ இதை வந்து எதிர்கொள்ள முழுமையாக தயாராக இருக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்க இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. மேலும் இப்போ இந்த டெல்லியில நடந்த தாக்குதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்களை வந்து இந்தியா வந்து சேகரிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சதித்திட்டத்தில் பாகிஸ்தானுடைய நேரடி தொடர்பு வந்து உறுதியாக நமக்கு தெரிஞ்சிச்சு. இஸ்ரேல் உட்பட பல எல்லா நாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தீவிரவாத தாக்குதல்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திருக்காங்க. இனி இந்தியா எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாலும் இந்த பாகிஸ்தானுடைய தொடர்பை உறுதிப்படுத்தும் அனைத்து ஆதாரங்களையும் வந்து நம்ம சேகரிக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. ஆபரேஷன் சிந்து 2 போன்ற எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் சரி உலக அரங்கில் நியாயப்படுத்த இந்த ஆதாரங்கள் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளோட செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் இப்போ வந்து குயிக்காக அதுதான் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான லிங்க்ஸ் பாகிஸ்தானுக்கு நம் இந்த தாக்குதலுக்கு வந்துட்டு இடையில இருக்கு அப்படின்றது இது எல்லாமே உலக அறிஞ்ச விஷயம் தான். ஆனால் டாக்குமெண்டடா நம்ம வந்து எவிடன்ஸோட வச்சிருக்கணும். ஏன் அப்படின்னா வருங்காலங்களில் பாகிஸ்தான் கூட நமக்கு ஒரு போர் வரும்பொழுது அதுக்கான காரணத்தை உலக நாடுகள் மத்தியில் நம்ம சமர்ப்பிக்கிறதுக்கு இது கண்டிப்பாக தேவை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ நான் வந்துட்டு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க, மெயினாக உங்களோட கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.